ஸோ இந்த வீடியோ நேற்றுலேருந்து சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு. இது Chennai யில் எடுக்கப்பட்ட வீடியோ தான். Chennai கொருக்குப்பேட்டையில் எடுக்கப்பட்ட வீடியோ. இந்த வீடியோ என்ன, அது என்ன கண்டென்ட் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணுங்கள். அதில் செட்டிங்ஸ் போங்க. செட்டிங்ஸ் போயிட்டு உங்கள் ப்ரொஃபைல் பிக்சர் இருக்கு இல்லையா, டிபின்னு சொல்லுவோம், டிஸ்பிளே பிக்சர். அந்த பிக்சரை யாரெல்லாம் பார்க்கணும் அப்படின்றத நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். அதில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். மை கான்டாக்ட்ஸ்ன்னு இருக்கும், எவ்ரி ஒன்னுன்னு இருக்கும், இல்லை சில கான்டாக்ட்ஸ் எக்ஸ்பெக்டட், அதாவது இவங்களை தவிர மற்றவங்களாம் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஆப்ஷன்ஸில் உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அதை சூஸ் பண்ணுங்கள். ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னா, இப்போது எவ்ரி ஒன் கொடுத்தீங்கன்னா நீங்கள் சேவ் பண்ணியிருக்க மாட்டீங்க உங்கள் மொபைலில் சில நம்பரை, பட் உங்கள் நம்பர் இன்னொருத்தவங்கள்ட்ட இருக்கும், அவங்களாலையும் அதை பார்க்க முடியும். இப்போ எக்ஸாம்பிள் வீட்டில் இப்போ நீங்கள் வந்து தண்ணி கேன் போடுற ஒரு தம்பியோட நம்பரை வந்து நீங்கள் சேவ் பண்ணியிருக்க மாட்டீங்க, ஆனால் உங்கள் நம்பர் அவர்கிட்ட இருக்கலாம். ஸோ நீங்கள் வைக்கிற டிபியை அவரால் பார்க்க முடியும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கலாம். ஸோ அவருக்கு நம்ம டிபியை பார்க்கணுன்ற அவசியம் இல்லை, ஓகேவா? அந்த மீனிங்கில் சொல்கிறேன். ஸோ இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, கடந்து நடந்திருக்கக்கூடிய சம்பவம் அந்த மாதிரி. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி தூத்துக்குடி சேர்ந்த ஒரு நபரை, சரத்குமார் அப்படின்ற ஒரு நபரை அரெஸ்ட் பண்ணாங்க. 2 லட்சத்துக்கு மேலே ஏமாத்திருந்தாரு. அவரை சேலத்துல வச்சு அரெஸ்ட் பண்ணாங்க இந்த வாட்ஸ்அப் டிபி வச்சு தான். அதுக்கப்புறம் அந்த 2 வருஷத்துக்கு அப்புறம் Chennai யில இந்த சம்பவம் நடந்திருக்கு. ஸோ இந்த சம்பவம் என்ன அப்படின்னா, தந்தி பேப்பர்ல கூட அது குறித்த செய்தி வந்திருக்கு, பார்த்துருக்கலாம் சில பேர், அதிலே போட்டிருக்காங்க. அதாவது சமோசா வியாபாரிக்கு பொதுமக்கள் வந்து தர்ம அடி, சிறுமிகளின் படங்களை வந்து ஆபாசமா சித்தரித்ததால் ஆத்திரம் அப்படின்னு ஹெட்லைனோட கொடுத்துருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, Chennai குறுக்குப்பேட்டை அம்பேத்கர் நகர் சிபி சாலை சேர்ந்தவர் அனில்குமார் அப்படின்ற ஒரு நபர். அவருக்கு வந்து 40 வயசாகுது. இவர் வந்து சமோசா, பானிபூரி இல்லை இன்னும் சில தின்பண்டங்களை வந்து சேல் பண்ணக்கூடிய ஒரு நபராக அந்த ஏரியாவில் இருக்காரு. நிறைய பேர் வந்து அவர்கிட்ட ஆர்டர் கொடுத்தும் வாங்குவாங்க. அவர் வந்து வீட்டுக்கே போயிட்டும் சேல் பண்றவராக இருந்திருக்கார். ஸோ அவர்கிட்ட அந்த ஏரியா மக்களோட நிறைய கான்டாக்ட் நம்பர் இருந்திருக்கு. இவரோட கான்டாக்ட் நம்பரும் அந்த ஏரியா மக்கள்கிட்ட இருந்திருக்கு. ஸோ இவர் பற்றின ஒரு தகவல் கிடைக்குது அந்த ஏரியா மக்களுக்கு. என்ன அப்படின்னா, இவரோட ஃபோனில் சிறுமிகளோட ஃபோட்டோஸை வந்து ஆபாசமாக சித்தரித்து வச்சுக்கிட்டு அவர் அதை பார்த்து அந்த ஆள் வந்து ரசிக்கிறாரு அப்படின்ற மாதிரியான தகவல் கிடைக்குது. ஸோ இந்த தகவலை கேட்டு அந்த நபரோட ஃபோனை வாங்கி செக் பண்ணுறாங்க அந்த ஏரியா பொதுமக்கள். ஒரு ஃபோட்டோ இல்லை, அவரோட ஃபோனில், அனில் அப்படின்ற நபரோட ஃபோனில் ஏகப்பட்ட பெண்களோட ஃபோட்டோ ஆபாசமா சித்தரிக்கப்பட்டுட்டு இருந்திருக்கு. ஸோ அதை வச்சு என்ன பண்றாங்க, அவரை வந்து அந்த ஏரியா பொதுமக்கள் தாக்குறாங்க. அந்த இடத்துல தான் போலீஸ் வந்து அவரை மீட்டெடுத்து கூட்டு போறாங்க. அப்ப நடந்த வீடியோ காட்சி தான் இது. இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த வாட்ஸ்அப் டிபியை வச்சு ஏகப்பட்ட சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நிறைய ஃபீச்சர்ஸ் கொண்டு வந்துட்டாங்க வாட்ஸ்அப்ல. வாட்ஸ்அப் டிபியை வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுக்க முடியாது, எல்லாராலையும் பார்க்க முடியாது, சேவ் பண்ண நம்பரால தான் பார்க்க முடியும் அப்படின்லாம் நிறைய ஃபீச்சர்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் அதையும் மீறி அதை எடுக்கிறதுக்குலாம் உங்கள் வாட்ஸ்அப் டிபியை பார்க்கறதுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்கு, உங்கள் வாட்ஸ்அப் டிபியை டவுன்லோட் பண்ணுறதுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்கு. அதெல்லாம் எப்படின்னு சொல்ல முடியாது, அதெல்லாம் வந்து லீகலான விஷயம் கிடையாது. ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே ஆப்ஷன்ஸ் இருக்கு. அதை வச்சு தான் ஏமாத்துறாங்க. நான் ஆல்ரெடி தூத்துக்குடி நபரை சொன்னேன் இல்லையா, அவர் எப்படி சிக்கினாருன்றதை நான் உங்களுக்கு ரீகால் பண்றேன். தூத்துக்குடி குமரகிரி பகுதியை சேர்ந்தவர் தான் சரத்குமார். அவருக்கு வயசு 30 ஆகுது. அவரோட ரிலேஷன் வந்து இவரோட அக்கௌண்ட்ல ஒரு லேண்ட் வாங்குறதுக்காக ஒரு 3 லட்சம் கிட்ட டெபாசிட் பண்றார். ஸோ அந்த 3 லட்சத்தை எடுக்கிறதுக்காக ட்ரை பண்ணும்போது அந்த பணத்தை இந்த சரத்குமாரால எடுக்க முடியல. என்ன ஏதுன்னு கேட்கும்போது உங்க அக்கௌண்ட்டை பிளாக் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி வருது. ஸோ உடனே பேங்க்குக்கு போய் விசாரிக்கிறாரு. பேங்க் போய் விசாரிச்சா ஏதோ சைபர் கிரைம் இதுல இன்வால்வ் ஆயிருக்குப்பா, சேலத்துலேருந்து பிளாக் பண்ணியிருக்காங்க, நீங்க சேலம் போலீஸ் ஸ்டேஷன் போய் கேளுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த சரத்குமார் வந்து அங்கேருந்து கிளம்பி டைரக்டா சேலம் வந்து சேலம் போலீஸ் ஸ்டேஷன்ல விசாரிக்கிறார். ஏன் என்னோட அக்கௌண்ட்டை பிளாக் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது தான் அந்த சரத்குமாரை அரெஸ்ட் பண்றாங்க. ஏன்னா இது ஸ்கெட்ச் போட்டதே காவல்துறை தான். ஏன் சரத்குமாருக்கு காவல்துறை ஸ்கெட்ச் போட்டுச்சு அப்படின்னா, சேலத்தை சேர்ந்த ஒரு நபர் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. என்ன அப்படின்னா, அந்த கம்ப்ளைண்ட்ல என்ன மென்ஷன் பண்ணியிருக்காரு அப்படின்னா, கொஞ்ச நாள் முன்னாடி எனக்கு ரேண்டமா ஒரு நம்பர்லேருந்து மெசேஜ் வந்துச்சு, ஹாய் ஹலோ அப்படின்னு மெசேஜ் வந்துச்சு. நான் யாரு, நீங்க யாரு, என் நம்பர் எப்படி கிடைச்சது அப்படின்னு கேட்கும்போது இந்த நம்பருக்கு இம்மீடியட்டா 500 rupees GPay பண்ணுங்க அப்படின்னு வந்துச்சு. யாருன்னே தெரியாதவங்களுக்கு நான் எப்படி பணம் அனுப்புறது அப்படின்னு கேட்டேன். அவர் அசிங்கமா திட்டினாரு. அப்புறம் நான் பிளாக் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் என்னாச்சு, என்னோட வாட்ஸ்அப் டிபியில் என்னோட மனைவி ஃபோட்டோவையும் தங்கச்சி ஃபோட்டோவையும் வச்சுருந்தேன். அதை எடுத்து மாஃப் பண்ணி ஃபேஸ்புக்கில் ஒரு நாள் நைட்டுக்கு இவ்வளோ கால் பண்ணுங்க இந்த நம்பருக்கு அப்படின்னு சொல்லி என்னோட நம்பரை போட்டு ஒரு ஃபோட்டோ ஒன்று ஷேர் பண்ணிட்டாரு. இப்போ எனக்கு வந்து நான் அன்டைம்லலாம் வந்து ஃப்ரீயாக நைட்டு வரலாமா, அட்ரஸ் அனுப்புங்க அப்படின்னு மெசேஜ் வருது, கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அவர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. ஸோ கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அந்த நபர் இதை பார்த்துட்டு நான் வந்து அவருக்கு மெசேஜ் பண்ணேன். சரி ஓகே, நான் வந்து உங்களுக்கு பணம் அனுப்புகிறேன், உங்கள் பேங்க் அக்கௌண்ட் கொடுங்க அப்படின்னு கேட்டேன். அதுக்கு பேங்க் அக்கௌண்ட் அவர் அனுப்புனாரு. ஸோ பேங்க் அக்கௌண்ட் இருந்தால் காவல்துறையினரால் ஈஸியாக ட்ராக் பண்ண முடியுன்றதுனால தான் அவரோட பேங்க் அக்கௌண்ட் வாங்கினேன். இதுதான் பேங்க் அக்கௌண்ட்டுன்னு சொல்லி அந்த அவர் கொடுத்த அந்த நபர் கொடுத்த பேங்க் அக்கௌண்ட்டு நடந்தது எல்லாத்தையுமே கம்ப்ளைண்ட்டாக எழுதி கொடுக்குறாரு. ஸோ அந்த பேங்க் அக்கௌண்ட் யாரோடது அப்படின்னு விசாரிக்கும் போது அதுதான் தூத்துக்குடியை சேர்ந்த சரத்குமாரோட பேங்க் அக்கௌண்ட். ஸோ அந்த நபருக்கு ஸ்கெட்ச் போட்டு அந்த நபரை சேலத்துக்கு வர வச்சு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. சரத்குமார்ட்ட விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் காவல்துறைக்கே தெரிய வருது, இந்த மாதிரி கிட்டத்தட்ட 926 பேரை அந்த ஆள் ஏமாத்திருக்கான்ட்டு. ஸோ 926 பேர்ட்டையும் சரத்குமாரோட பழக்கம் எப்படின்னா, ரேண்டமாக ஏதாவது ஒரு நம்பருக்கு கால் பண்ணுறது, இல்லை மெசேஜ் பண்ணுறது, மெசேஜ் பண்ணி இந்த மாதிரி ஜிபேல பணம் அனுப்ப சொல்கிறது, அனுப்பலைன்னா டிபியில் இருக்கிற ஃபோட்டோவை மாஃப் பண்ணி அவங்களுக்கே அனுப்பி மிரட்டுறது, இல்லை இந்த மாதிரி ஃபேஸ்புக்கில் போயிட்டு போட்டு மிரட்டுறது, இந்த மாதிரியே பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. பட் எல்லாருமே வந்து 1000 ரூபாய் 500 ரூபாய் அப்படின்ற அமௌண்ட்டு, அப்படி சின்ன அமௌண்ட்டு தான் அப்படின்றதுனால யாருமே பெருசாக கம்ப்ளைண்ட் பண்ணலை. எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணல. பட் சேலத்தை சேர்ந்து அந்த நபர் கம்ப்ளைண்ட் பண்ணதுனால சரத்குமார் சிக்கினார். கிட்டத்தட்ட அந்த வாட்ஸ்அப் டிபியை வச்சு எப்படி ஸ்கேம் பண்ணியிருக்காரு பாருங்க. ஸோ அது இந்த சம்பவம் நடந்து ஒரு 2 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ Chennai யில் இந்த வாட்ஸ்அப் டிபியை வச்சு இந்த சம்பவம் நடந்திருக்கு. ஸோ ரொம்ப ஒரு ஏற்றுக்கவே முடியாத ஒரு சம்பவம் தான். ஸோ இதுக்கப்புறம் இப்படி நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்ல முடியல. ஏன்னா இப்போ பாருங்க, இப்போ இந்த சம்பவம் நடந்திருக்கு. ஸோ அந்த வாட்ஸ்அப் டிபியில் வைக்கும்போது கூட நம்ம கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய தேவை இருக்கு. பட் என்ன அப்படின்னா, வாட்ஸ்அப் டிபியை வைக்கக்கூடாதுன்னுலாம் சொல்லலை. பட் அந்த வாட்ஸ்அப் டிபியை யார் பார்க்கணும் பார்க்கக்கூடாது அப்படின்றத நீங்கள் சூஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறேன்.